திரு ஜென்ராம் அவர்கள் எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய, கட்சிகளை கடந்து எதிர்வாதம் செய்பவர்களாலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவர் அறம் சார்ந்தவர், தெள்ளத் தெளிவாக அழுத்தம் திருத்தமாக தன் கருத்துக்களை தொலைக்காட்சி விவாதங்களை எடுத்து வைப்பவர், பல்வேறு தொலைக்காட்சிகளில் நெறியாளராகவும் இருப்பவர், இருந்தவர். அவரை பேச அழைக்கிறேன். நன்றி.
யூஜிசி திருத்தங்களை திரும்பப் பெறுக என்ற முழக்கத்தின் அடிப்படையில் நடந்து கொண்டிருக்கும் கல்வி உரிமை கருத்தரங்கம் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நண்பர் திருஞானம் அவர்களே, திருஞானம் இந்த கருத்தரங்கத்தை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணார்னு ஏற்கனவே சொன்னாங்க. அதாவது அறிவுசார் சான்றோர்களையும் இளைஞர்களையும் ஒருங்கிணைத்து இந்த விழாவை நடத்துகிறார் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஏற்றுக்கிறேன். ஆனால் சொன்னவர் வந்து யாரை எப்படி மனசில் வச்சிருந்தாருங்கிற அந்த வரிசையை மட்டும் மாற்றிக்கிறேன். அறிவுசார் சான்றோர்கள் பின்னால் உட்காந்துருக்குறாங்க, அவங்க எல்லா விஷயங்களையும் தெளிவாக பேசிடுவாங்க. நாங்கள் முன்னால் இருக்கிறவங்க பொதுவாக சில விஷயங்களை பேசிட்டு போகலான்னு நினைக்கிறோம். முதல் வரிசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வருத்தம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இளைஞர்கள் எல்லாம் முதல் வரிசையில் சொன்னதுனால நாங்கள் அந்த போலி மகிழ்ச்சியிலையாவது நாங்கள் காலத்தை கடத்திடலாம்ல அப்படின்னு. அப்புறம் என்ன பேசலாம் அப்படின்னு வரும்போது திரும்பவும் சிந்தன் ஒரே விஷயத்த சொன்னார், அசீஃப் அதே விஷயத்த சொன்னார், நானும் அதே தான் சொல்லணும்னு நினச்சேன். இது எனக்கு மீண்டும் வேறொரு கதையை நினைவுபடுத்துது. அது தெனாலிராமன் கதையா பீர்பால் கதையான்னு தெரியல. உறுதியாக தெரியாத கதைகளை உறுதியாக தெரியலன்னு சொல்லிட்டு சந்தேகத்தோடையே சொல்லிட்டு போறது இந்த மேடையில் இருக்கிறவங்களுடைய வழக்கம். நடக்காத கதைகளையும் தெரியாத கதைகளையும் தனக்கு நேர்ந்தது போல் சொல்வது வேறு மேடைகளில் நடக்கக்கூடிய வழக்கம். நான் என்ன அந்த கதை என்னன்னா, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில இருந்து ஒரு பாத்திரம் பால் கொண்டு வந்து இந்த பானையில் விடுங்க அப்படின்னு அரசருடைய உத்தரவு. எல்லாரும் அவங்க கொண்டு வந்துருவாங்க பாலை, நம்ம தண்ணி மட்டும் ஊற்றினா போதும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாரும் கொண்டு வராங்க. கடைசியில் பானையை பார்க்கும்போது பாலே இல்லை, தண்ணி மட்டும் இருக்குன்னு அந்த கதை இருக்கும். அதே மாதிரி யூஜிசி கைட்லைன்ஸில், டிராஃப்ட் கைட்லைன்ஸில் என்ன விஷயம் இருக்குங்கிறத எனக்கு முன்னால் பேசினவங்களும் சிறப்பாக பேசிடுவாங்க, எனக்கு பின்னால் பேச போகிறவங்களும் சிறப்பாக பேசிடுவாங்க. நான் பொதுவாக சில விஷயங்களை பேசுகிறேன் அப்படின்னு நாங்கள் வரிசையாக ஒவ்வொருவராக சொல்லிகிட்டு இருக்கோமே, அதை பார்த்து நீங்கள் இப்படி நடந்துருமோன்னு கவலைப்பட வேண்டாம்னு நினைக்கிறேன். அமைச்சருக்கு அந்த பொறுப்பு இருக்குது, அதனால் அவர் கண்டிப்பாக பேசிடுவார். அமைச்சர் வந்து வருவதற்கு முன்னாலேயே கூட அதனுடைய அனைத்து அம்சங்களையும் மிகச்சிறப்பாக செய்தியாளர் சந்திப்பில் பேசிட்டு தான் வந்திருக்கிறாரு. நாளை காலையிலிருந்து கல்லூரி வளாகங்களிலும் கல்லூரி சார்ந்து இருக்கக்கூடிய பெற்றோர் மற்றவங்களுக்கு மத்தியிலையும் இது ஒரு தீயாக பரவி செல்வதற்கு தேவையான அடித்தளத்தை அவருடைய செய்தியாளர் சந்திப்பு செய்திருக்கிறது அப்படின்னு நான் நம்புறேன்.
இந்த இஷ்யூல கூட்டம் குறைவாக இருந்ததுன்னு ஆரம்பத்தில் ஒரு ஃபீல் வந்தது. அப்போது நான் அதை கூட்டம் குறைவுன்னு பேசியவங்களும் குறிப்பிட்டதுனால அப்போ நோட் பண்ணினேன், அதை பற்றியும் பேசிடுறேன். விதை நெல்கள் அளவில் குறைவாகத்தான் இருக்கும், ஆனால் பயன்பாடு அதற்கு தான் ரொம்ப அதிகம். நீங்கள் குறைவான நபர்கள் வந்தாலும் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு செல்லும் கருத்துக்கள் உங்கள் மூலமாக சமூகத்தில் பரவும். ஒரு கருத்து மக்களிடம் பற்றி கொண்டால் அது மாபெரும் சக்தியாக வடிவெடுக்கும் என்பது உலகம் முழுக்க தெரிகின்ற மாபெரும் உண்மை. அப்படி மக்களிடத்துல ஒரு கருத்தை பற்றி கொள்ள செய்வதில் உங்கள் அனைவருடைய பங்களிப்பும் சிறப்பாக இருக்கும் என்பது உங்களுடைய இங்கு நீங்கள் இருப்பதே காட்டுகிறது. உங்கள் அனைவருக்கும் என் நன்றி. இன்னும் சப்ஜெக்டுக்குள்ள போகாம சொல்ல வேண்டிய இரண்டு விஷயங்கள் இருக்கு, மன்னிச்சிருங்க. உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்களுக்கும், பத்திரிகையாளர் மன்றத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற நண்பர் தோழர் ஹசீஃபுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நான் இந்த சப்ஜெக்டுக்குள்ள வரலாம்னு நினைக்கிறேன். திருஞானம், இந்த நண்பர் திருஞானம் இந்த கருத்தரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். பொதுவாக இதை என்ன சொல்லுவோம், நம்ம ஆர்கனைசர்னு சொல்லுவோம். அட்மினிஸ்ட்ரேட்டர், ஆர்கனைசர், அஜிடேட்டர் இந்த மூன்றும் வெவ்வேறான பணிகள் அல்ல. ஒரே நபர் இந்த மூன்றுலேயும் இருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுதான் எல்லா இடங்கள்லையும் இருக்கும். அமைச்சர் ஆர்கனைஸ் பண்ணுவார், அமைச்சர் அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுவார் உயர்கல்வித்துறையை. அதே சமயத்தில் தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டின் சமூக நீதிக்கு, தமிழ்நாட்டின் கல்வி புலத்தில் நடக்கக்கூடிய தாக்குதல்களுக்கு எதிராக அஜிடேட்டராகவும் மாறுவார்கள். அப்படித்தான் பொன்ராய் சாரையும் பார்க்க முடியுது, மற்ற எல்லாரையும் அதே மாதிரி வரிசையில தான் பார்க்க முடியுது. அவங்க வந்து ஆர்கனைசராகவும் அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் அஜிடேட்டராகவும் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். யூஜிசியினுடைய ஸ்பெசிபிக் ரூல்ஸுக்குள்ளே போகிறதில்லை, அதை பின்னால் வரக்கூடியது அங்கே விளக்கமாக பேசுவாங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னதுனால அதனுடைய பொதுவான அம்சங்கள்லேருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை மட்டும் பேசலாம்னு தான் நினைக்கிறேன். யூஜிசியிலிருந்து மானியம் பெற வேண்டும் என்றால், நிதி நமக்கு வந்து சேர வேண்டும் என்றால், நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையை பின்பற்ற வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாங்கன்னா, அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் மூலமாக நாம் எதையெல்லாம் ஏற்க மறுக்கிறோமோ, தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கைக்கு எதையெல்லாம், தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கைக்கு tamilnadu இன் கல்வி பார்வைக்கு எதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாததோ அதையெல்லாம் நாம் எதிர்க்கத்தான் செய்வோம். அப்படி ஏற்க முடியாதுன்னு சொன்னா அதை ஒரு கருத்தாக மீண்டும் மீண்டும் உரையாடல்கள் மூலமாக அதை தீர்வு காண்பதற்கு பதிலாக உடனடியாக இங்கிருந்து எந்த விதமான நிதியும் கொடுக்கப்படாது என்று நம்மை அச்சுறுத்தி பணிய வைத்து நமது கல்வித்துறையின் செயல்பாட்டை முடக்குவதற்கு, அதனுடைய தொடர்ச்சியாக tamilnadu அரசின் செயல்பாட்டை முடக்குவதற்கு ஒன்றிய அரசு மேற்கொள்ளும் பல்வேறு விதமான நடவடிக்கைகளில் கல்வித்தளத்தில் நடக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த கைட்லைன்ஸை பார்க்க வேண்டியதாக இருக்கு. உயர்கல்வித்துறையில நடக்கக்கூடிய இந்த மாற்றம் மாநிலத்தின் அதிகாரத்தை முழுவதுமாக பறிக்கிறது. கல்வி மாநிலத்தின் அதிகாரத்தை பறிக்கக்கூடிய பல்வேறு செயல்கள் பல்வேறு இடங்கள் பல்வேறு துறைகளில் நடந்துகிட்டு இருக்குது. கல்வித்துறையில ஏன் நடக்குது அப்படிங்கிறதுக்கு இப்போ அசீஃப் அமைச்சர் முன்னால வைத்த கோரிக்கையிலிருந்து இதை தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். கல்வித்தளத்தை கைப்பற்ற வேண்டியது அவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. 2014 மேல ஆட்சிக்கு வந்தாங்க. அசீஃப் கோரிக்கையின்படி பல்வேறு கருத்துக்கள் நடமாடிய ஒரு பல்கலைக்கழகமாக, பல்வேறு கருத்துக்கள் சார்ந்தவர்கள் உரையாடக்கூடிய ஒரு அற்புதமான களமாக ஜனநாயக தளமாக விளங்கிய டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் 2016 ஆண்டு பிறந்த உடனேயே ஜனவரி மாதம் முழுவதும் மிகப்பெரிய தாக்குதல்களுக்கு உள்ளானது. அங்கு இருந்த அனைத்து ஜனநாயக அம்சங்களையும் நிர்மூலம் செய்து சிதைத்து குற்றுயிரும் குலையுயிருமாக அந்த பல்கலைக்கழக வளாகத்தை மாற்றிய மாபெரும் பெருமை அன்றைய வைஸ் சான்சலருக்கு பொருந்தும், அவருக்கு தான் சேரும். அவர் தான் இப்போ யூஜிசியினுடைய சேர்பர்சனாக இருக்கிறார். அங்கு ஆடி முடித்த ஆட்டத்தை முடித்து கொண்டு இப்போது யூஜிசியில் வந்து அந்த ஆட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் முன்வைக்கக்கூடிய கல்வி பற்றிய பார்வை, அதாவது அந்த ஒரே அளவுள்ள சட்டை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொருந்தும்னு ஒரு திட்டம் வச்சிருக்கிறாங்க, ஒரு பார்வை வச்சிருக்கிறாங்க. அதைத்தான் எல்லா துறைகளிலும் செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ஒரே நாடு ஒரே டேஷ், ஒரே நாடு ஒரே டேஷ், ஒரே நாடு ஒரே டேஷ்னு எல்லா துறையிலும் அவர்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள் இப்படித்தான் இருக்குது. அதாவது ஒரு 40 இன்ச்சு ஷர்ட்டு வந்து எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு அவங்களாக நினச்சி எல்லாருக்கும் அவங்க 40 இன்ச்சில் மட்டும்தான் சட்டையை கொடுக்குறாங்க. அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் பல்கலைக்கழகங்களுக்குள்ள ஒரு தரம் உயர்த்தல் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பல்கலைக்கழகங்களும் கல்வியின் தரத்தை உயர்த்த வேண்டும். அது உயர்ந்த கல்வி தரத்தோடு இருக்கிறதா என்பதை மேற்பார்வையிடுவதும் ஒழுங்குபடுத்துவதும் யூஜிசியினுடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நடைமுறையில் அவங்களுடைய கல்வி பற்றிய அவங்க பார்வை என்ன, சென்னையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய கல்வி பற்றிய பார்வை என்ன அப்படிங்கிறதுலேருந்து எல்லா பிரச்சனைகளுமே தொடங்குது. கல்வி ஒரு வேலை எப்படி பார்க்கிறது அப்படிங்கிறதுக்கான வேலைக்கான தகுதியாக மட்டுமே கல்வியை பார்க்கக்கூடியவர்கள் மூணாவது வகுப்பிலிருந்து ஐந்தாவது, மூணாவது வகுப்பு, ஐந்தாவது வகுப்பு, எட்டாவது வகுப்பு, அப்புறம் பள்ளி முடித்த உடனே கல்லூரிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் அப்படின்னு பல இடங்களில் தகுதி தேர்வுகளும் பொது தேர்வுகளுமாக கல்வியை படிப்படியாக பல்வேறு தேர்வுகள் மூலம் புதிதாக கல்வித்தளத்துக்கு வரக்கூடிய அனைவரையும் வடிகட்டி தூக்கி கல்வி புலத்திலிருந்து தூக்கி வீசுவதற்கான முயற்சி தான் டெல்லியிலிருந்து வரக்கூடிய அனைத்து கல்விக்கான முயற்சிகளும். இங்கு இருப்பதை போல கல்வி வேலைக்கான தகுதியாக மட்டுமல்ல, மனித சமூகம் சுற்றி இருக்கக்கூடிய சூழல் எல்லாமே நீதி பெற்று சமமாக பாகுபாடு இல்லாமல் வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு சேர்ந்து புகட்டப்படுகின்ற கல்வி அவர்களுக்கு ஒவ்வாத கல்வியாக இருக்கிறது. அதனால அவங்க திணிக்க நினைக்கின்ற கல்வி எல்லாமே வேறு விதமாக இருக்கிறது. நீங்க அந்த குரல்களை இங்கேயே கூட பல இடங்கள்ல கேட்டிருக்க முடியும், தொலைக்காட்சி விவாதங்கள்ல கேட்டிருக்க முடியும். ஏன்னா இங்க டிகிரி வாங்கிடுறாங்க, பட்டு ஸ்கில்டு லேபர்ஸா இல்லை, வேலைக்கான ஸ்கில் அவங்க கிட்ட இல்லை அப்படின்னு பல அறிஞர்கள் பேசுவதை நீங்க கேட்டிருக்க முடியும். அந்த ஸ்கில் என்பதற்கு என்ன பொருள்? பெருநிறுவனங்களுக்கு சேவை செய்யும் திறன்களை அவர்கள் வளர்த்து கொள்ளவில்லை அப்படின்னு பொருள். இன்று பெருநிறுவனங்கள்னு சொன்ன உடனே எனக்கு இன்னொரு செய்தி நினைவுக்கு வருது. நேற்று tamilnadu அரசு சாம்சங் CITU தொழிற்சங்கத்திற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. அதற்காக நான் எனது நன்றியை tamilnadu அரசுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவங்களுடைய கல்வி அப்படின்னு அவங்க சொல்றது உலகத்தரத்துக்கு இந்த கல்வியை உயர்த்தி எடுத்துட்டு போறோம்னு சொல்றாங்கல்ல, அந்த உலகத்தரத்துல இருக்கக்கூடிய உலகத்துல பல நாடுகள்ல இருக்கக்கூடிய கல்வி சாலைகள் எல்லாம் முழுக்க முழுக்க அகாடமிக் ஃப்ரீடத்தோட இருக்கு.
அகாடமிக் ஃப்ரீடம் இல்லாத எந்த கல்விச்சாலையும் அங்கு தரமான கல்வியை கொடுக்க முடியும் என்று நான் நம்பவில்லை. ஆனால் இங்க அகாடமிக் ஃப்ரீடத்தோட செயல்பட்ட பல்கலைக்கழகங்கள் எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி சிதைத்து ஒரே கட்டுப்பாட்டுக்குள், ஒரே ஒன்றிய அரசின் அதிகாரத்திற்குள் கொண்டு வந்து குவிக்கக்கூடிய விதமாக இருக்கு. ஒன்றிய அரசு என்றால் எல்லாம் டெல்லியிலிருந்து நிர்வகிக்கப்படுகிறதான்னு கேட்காதீங்க. அவர்களுடைய ஏஜென்ட்டுகள் ஆளுநர் என்ற பெயர்ல, வேந்தர் என்ற பெயர்ல, பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்ற பெயர்ல இந்த பல்கலைக்கழகங்களின் அனைத்து நிர்வாகங்களையும் அவர்கள் கையில் எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அதுல முக்கியமான பிரச்சனை. முதலமைச்சர் mk stalin இந்த திட்டங்கள், இந்த டிராஃப்ட் கைட்லைன்ஸ் வந்த உடனேயே அவர் சரியாக ஒரு கடிதத்தை எழுதினார். அதில் கேட்டிருந்தாரு, நிலம் கொடுப்பது நாங்க, கட்டிடம் கட்டுவது நாங்க, உள்ள சேர் டேபிள் போடுறது நாங்க, நிர்வகிக்க மட்டும் எங்களுக்கு தெரியாதா? இதை நிர்வகிக்கிறதுக்கு மட்டும் எங்களுக்கு தெரியாதா? அந்த பொறுப்புகள் அனைத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா? இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அதுதான் முக்கியமான செய்தி. இந்த மாநிலத்திடமிருந்து பறிக்கப்படுகின்ற அதிகாரம் அப்படிங்கிறது இந்த மாதிரி மட்டும் இல்லை, பல பல இடங்களிலும் பல துறைகளிலும் இதே போல நடக்குது. இது எல்லாவற்றையும் இதனுடைய உண்மையான நிலை புரியாமல் அரசியல் தளத்துல இது திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஏற்பட்ட நெருக்கடி, அதை அவர்கள் எப்படி சமாளிக்கிறார்கள் என்று பார்க்கலாம் அப்படின்னு மகிழ்ந்து கைதட்டி கேலி பண்ணி சிரிக்கக்கூடிய ஒரு அரைவேக்காட்டு அரசியல் கூட்டம் ஒன்று இங்க இருக்கு. அந்த அரைவேக்காட்டு அரசியல் கூட்டம் வந்து இந்த மாநில அரசு அதிகாரங்கள் ஒவ்வொன்றாக பறிபோவதை எதிர்த்து களமாட வேண்டிய திறனும் உடல் திறனும் மனத்திறனும் படிப்பும் கொண்ட அந்த இளைஞருடைய சக்திகள் எல்லாம் வெட்டியாக வீணாகி கொண்டிருக்கிறது. அதையும் மீட்டெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு தான் இருக்கு அப்படிங்கிறதையும் இதுல சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. அரசியல் தலையீடுகளிலிருந்து கல்வி வளாகங்களை பிரிப்பது அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் தலையீடுகளிலிருந்து கல்வி வளாகங்களை பிரிப்பதுன்னா அது உண்மையிலேயே இப்படி சொல்வதே ஒரு அரசியல் தான் அப்படிங்கிற பதில் வந்து இங்க தமிழ்நாட்டில இருந்தும் கேரளால இருந்தும் தான் வருது. அரசியல் என்பதை அவர்கள் எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலிருந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே வர்றதை பார்க்க முடியுது. துணைவேந்தர்கள் நியமனம் அல்லது மற்ற இன்னும் சில சப்ஜெக்ட் இருக்கு, அது எல்லாமே எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல தொட்டுட்டு போயிடுறாங்க, உண்மைதான். இன்னும் ஒரே ஒரு விஷயம், நேஷனல் அசஸ்மெண்ட் அக்ரெடிட்டேஷன் கவுன்சில், இந்த கவுன்சில் கொடுக்கிற தர வரிசையின் அடிப்படையில் யூஜிசி வந்து தன்னுடைய திட்டங்களை வகுக்கிறது. ஆனால் இது இப்படி அவங்க ஒரு முடிவெடுக்கிறது வளர்ச்சி அடையாத பகுதிகளில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை மற்ற பல்கலைக்கழகங்களோடு போட்டியிடுவதற்கான சூழலை உருவாக்காமல், லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாமல் அவங்களை மேலும் மேலும் நலிவுறச் செய்யும் அந்த மாதிரி விஷயங்களையும் இவர்கள் எல்லாம் கருத்தில் கொள்வது இல்லை. அது போக அந்த தரவரிசைங்கிறதையும் அந்த NAAC இப்போ மாற்றிக்கொள்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. அவங்க 3-4 விதமாக வைத்திருந்த தரங்களை கைவிட்டு உடனடியாக சீக்கிரமாக பைனரியாக மாற்றுறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. அக்ரிடிட்டேஷன் வாங்கிய கல்லூரிகள், அக்ரிடிட்டேஷன் வாங்காத கல்லூரிகள் இரண்டே இரண்டு தரவரிசையாக மட்டுமே அவர்கள் பார்க்க போவதாக சொல்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு அந்த வரைவு வழிகாட்டுதல்கள் எதையெல்லாம் சுட்டிக்காட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அமைப்புகளுக்குள் அவர்களுக்கு இடையில் கூட ஒரு கோஆர்டினேஷன் இல்லை, ஒரு ஒருங்கிசைவு இல்லை அப்படிங்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள்ல பார்க்கும்போது தெரியுது. இப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் tamilnadu சட்டமன்ற தீர்மானம் வந்தது, கேரளா சட்டமன்ற தீர்மானம் வந்தது, கர்நாடகாவில் எதிர்ப்பு வந்தது, ரேவந்த் ரெட்டியும் கடுமையான எதிர்ப்பை முன் வச்சிருக்கிறாரு. ஒன்றிய அரசிடம் மாநிலங்களை விட அதிகமான அதிகாரம் இருக்கிறது என்ற காரணத்திற்காக நீங்கள் எங்கள் மீது படையெடுத்தால், எங்களிடம் இருக்கக்கூடிய அதிகாரங்களை நீங்கள் பறிக்க நினைத்தால் நீங்கள் விரும்பிய பலன்கள் ஒருபோதும் கிடைக்காது அப்படின்னு ரேவந்த் ரெட்டி சீரியஸான குரலை மீண்டும் வெளிப்படுத்துகிறார். இதான் இது மாநிலத்தின் அதிகாரமாக மட்டும் இல்லாம நீண்ட தூர விளைவுகளாக சில விஷயங்களை அது செய்யுது. அதுவும் அதுல முக்கியமான பிரச்சனையாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆட்சியினுடைய நிர்வாகம், கல்வித்துறையில் இவ்வளவு சீர்கேடுகள் நடந்து கொண்டிருந்தது என்றால் அது ஆட்சியினுடைய நிர்வாகத்தை பாதிக்கிறது. அது இப்போ கூட பார்த்தோம், ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு ஒன்று சொல்றாங்க. சென்னையில் நடந்த ஒரு வல்லுறவு கேஸ் வந்து அது விசி இல்லாத ஒரு பல்கலைக்கழகமாக இருக்கு. விசி இல்லாத பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக குறைபாடுகள், நிர்வாக கோளாறுகள் இருக்கு. அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக அரசுக்கு தொல்லையாக வந்து மாறுது. நீங்க எல்லா இடங்கள்லையும் உரிய பதவிகளை நிரப்பி சட்டங்கள் அல்லது அந்த பல்கலைக்கழக விதிகள் அல்லது அந்த நிறுவனங்களுடைய விதிகள் இவற்றின்படி எல்லா இடங்கள்லையும் முறையாக நிர்வாகம் நடந்து கொண்டிருந்தால் இந்த ஆட்சியினுடைய ஜெனரல் டெண்டன்சியை பாதிக்கக்கூடிய விதத்தில் எதுவும் நடக்காது. அப்படி நடப்பதற்கு தடையாக எல்லா இடங்கள்லையும் பிளாக் பண்ணி வச்சுட்டு தடைகளை ஏற்படுத்தி விட்டுட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, ஆட்சி முறையாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை முன்வைப்பது சூழலை முழுமையாக புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை என்று தான் நினைக்கிறேன். அது போக கல்வி, நிதி போன்ற வரி எல்லா விஷயங்களும் மாநிலத்தினுடைய தேவைகளை முன்னிறுத்தி மாநிலங்கள் தீர்மானிக்க வேண்டிய உரிமைகளாக இருக்க வேண்டுமே தவிர டெல்லி தீர்மானிக்க கூடாது என்பது முக்கியமான விஷயம். அந்த கருத்தையும் சேர்த்து மாணவர்கள் தீவிரமாக இந்த பிரச்சனைகளை ஆய்ந்து தங்களுடைய செயல்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். இந்த 5ஆம் தேதிக்குள்ள மாணவர்களிடமிருந்து மின்னஞ்சல்கள் டெல்லியை சென்று சேர வேண்டும் என்ற கோரிக்கையை, அரசு அமைச்சரின் கோரிக்கையை நானும் வழிமொழிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.